ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நண்டு குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு நண்டை கழுவி நீட்டாக வச்சாச்சு. அதுக்கு தேவையான பொருட்கள்: கடுகு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், இஞ்சி, வெள்ளைப்பூடு. இஞ்சியை வெள்ளைப்பூடையும் அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ சட்டி காஞ்சிருச்சு. 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்ற போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றின பிறகு அது கொஞ்சம் சூடான பிறகு கடுகு, உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் போட்டு வதக்கணும்.
கையை கீழே இறக்கி போடணும்.
அதுக்கு கொஞ்சம் வதக்கணும். வதக்கின பிறகு கருவேப்பிலை கொஞ்சம், பயமா இருக்கு. பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கணும். அடுத்து கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் வதக்கணும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கோம். இதை அடுத்து இப்போ ஊற்ற போகிறோம். அடுத்து தேங்காய், மிளகு, சோம்பு இதை இப்போ ஊற்ற போகிறோம்.
அது என்னென்ன போட்டிருக்க மிக்சியில்? தேங்காய்,
மிளகு, சோம்பு,
அது எல்லாத்தையும் அரைச்சி ஊற்றிட்டியா? Very good, very good. போ இப்போ நல்லா வதக்கி விடு.
குழம்பு பொடி 3 ஸ்பூன் போட போகிறோம்.
1 2 3. நண்டு குழம்புக்கு இப்போ புளியை கரைச்சி ஊற்றலாமா? சொல்லு.
ஊற்றக்கூடாது,
ஊற்றக்கூடாதா? மாங்காய் போடலாமா?
போடக்கூடாது.
மாங்காய் போடக்கூடாதா?
ஆனால் சில பேர் போடுவாங்க.
ஆ சரி.
இப்போ தண்ணி ஒரு செம்பு ஊற்ற போகிறோம்.
தண்ணி வந்து நம்ம அளவா இல்லை ஒரு செம்பு தான் ஊற்றணுமா?
அதே ஊற்றணும்.
ம் சரி.
இப்போ சுத்தமாக மீனை நண்டை கழுவி வச்சுட்டு இப்போ போட போகிறோம். நண்டு குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சு. 10 நிமிஷம் கொதிக்க விட்டுருக்கோம். இப்போ பாருங்கள், நண்டெல்லாம் நல்லா சூப்பராக வந்துருச்சு. தோசை, இட்லி, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் ஊற்றி சாப்பிட நல்லாயிருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எங்கள் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள்.